சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் வந்து சென்னை வந்து தலைநகர், தலைநகருக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய நகரம், பெருநகரம் என்று எடுத்துக்கொண்டால் கோவை மாநகராட்சி தான். சுமார் இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் தொகை இந்த நகரத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர், மிகச்சிறந்த தொழில் நகரமாக கருதப்பட்ட இந்த கோவை மாநகரம் மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை யார் ஆட்சியில் இருந்தாலும் பண்ணி கொடுக்கணும். அதுதான் வந்து அரசாங்கத்தினுடைய கடமை. நம்மகிட்ட வரி வாங்குறாங்க, அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுக்கணும். அதாவது சென்னையில் போய் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மழைநீர் வடிகால இருக்காது. இதுக்கு பேரே வந்து மழைநீர் வடிகால், சாக்கடை அல்ல. மாநகராட்சியில் வந்து சாந்தி நகரில் வந்து புதிய சாக்கடை கட்ட வேண்டும் சொன்னால் புதிய சாக்கடை கட்டுறேன்னு சொல்லி எஸ்டிமேட் போட மாட்டாங்க, மதிப்பீடு போட மாட்டாங்க. புதிய மழைநீர் வடிகால்னு தான் மதிப்பீடே போடுவாங்க. இது போன்ற சாக்கடைகளை பயன்படுத்தக்கூடாது. அதாவது இது வந்து திறந்த வெளி சாக்கடை. இது வந்து இது எது கட்டுறதுன்னா இந்த மாதிரி வந்து எல்லா நகரங்கள்லையுமே வந்து மழைநீர் வடிகால் கட்டி, இப்போ மழை வருதுன்னு வச்சுக்க, மழை வந்துன்னா தண்ணி அந்த வாய்க்காலில் போய் அருகில் இருக்கக்கூடிய ஓடைகள் மூலமாக குளத்துக்கு செல்ல வேண்டும். குளத்துல போய் தண்ணி தேங்கி நின்றுதுன்னா அந்த இடத்துல வந்து ஆழ்குழாய் கிணறு, நம்ம வந்து எங்கே அமைச்சாலும் வந்து ஆழ்குழாய் கிணறு போட்டோம்னா தண்ணி வரும். அதே மாதிரி அந்த குளத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரை நம்ம வந்து விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். இதுக்காக தான் மன்னராட்சி காலத்தில் இதற்காகத்தான் இது போன்ற திட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டன. பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தாத காரணத்தினால் இன்றைக்கு மழைநீர் வடிகால்களை திறந்தவெளி சாக்கடைகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பல தாய்மார்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தாய்மார்களுக்கு வந்து அது சாக்கடைன்னு தான் தெரியும், மழைநீர் வடிகால்ங்கிறது யாருக்குமே தெரியாது. சட்டப்படி வந்து அதை நாம் பயன்படுத்தக்கூடாது. மழை தண்ணி போகிறதுக்கு மட்டும்தான் அது கட்டுறோம். ஆனால் அதனால தான் நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து கலைஞருடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வந்த பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராக தளபதி அவர்களும் இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தில் கொசு பிரச்சனை ஒழிப்பதற்காக, சாக்கடை நீர்கள் தேங்கி நின்று நாறிக்கொண்டிருப்பதை தவிர்ப்பதற்காக பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை தொடங்கி வச்சார் தலைவர் கலைஞர். பதினோரு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கோவை மாநகராட்சி கலையரங்கத்தில் கழகத் தலைவர் தளபதி அவர்கள், அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார் தளபதி, அவர் வந்து தொடங்கி வச்சார். எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கி வச்சார். பதினோரு வருஷம் ஆச்சுங்க. பாதாள சாக்கடை அந்த கட்டுமான பணிகள், குழாய்கள் பதிக்கக்கூடிய பணிகள், அதே மாதிரி அந்த சேம்பர் கழிவுநீர் தொட்டி, ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு முப்பது மீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து கழிவுநீர் தொட்டி கட்டுவாங்க. இதெல்லாம் வந்து அமைச்சு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதனுடைய கட்டுமான பணிகளுடைய கால நிர்ணயமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மாதங்கள் தான். முப்பத்தி ஆறு மாதத்துக்குள்ள அந்த நிறுவனம் யார் டெண்டர் எடுத்திருக்கிறார்களோ, யார் ஒப்பந்தம் எடுத்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து அந்த கட்டுமான பணியை செய்து முடித்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விட வேண்டும். இப்போ நமக்கு வந்து இங்கே வந்து இந்த வீட்டிலிருந்து பாதாள சாக்கடையில் வந்து குளிக்கிற தண்ணி, விளக்கழுவுறது, அதே போல் கழிப்பிடம் டாய்லெட்லேருந்து வர்றது எல்லாமே அதில் விட்டோம்னா இது வந்து ஒண்டிப்புதூர் அறுபத்தி ஒன்றாவது வட்டம் ஒண்டிப்புதூரில் நொய்யலாற்றங்கரையில் அங்கே ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுத்திகரிப்பு நிலையத்துக்கு இங்கிருந்து இந்த தண்ணியெல்லாம் போகும். அப்போ வந்து குளிக்கிறது, விலை கழுவுறது, செப்டிக் டேங்க் தண்ணி எல்லாமே அதில் போயிடுச்சுன்னா இதில் வந்து தண்ணிக்கு வந்து வாய்ப்பே இல்லை இந்த டிச்சில். அப்போ வந்து கொசு பிரச்சனை, தண்ணி தேங்குறது இதெல்லாமே இருக்காது. மழை வந்தால் தண்ணி போகாது தான், மழைநீர் வடிகால் அதுதான். ஆனால் பதினோரு ஆண்டு காலமாக இந்த ஆட்சியில் கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். ஒரு உதாரணத்திற்காக நான் இதை சொல்ல விரும்புகின்றேன். பதினோரு வருஷமா பாதாள சாக்கடை திட்டத்திற்குண்டான அந்த குழாய் பதிக்கிறாங்க பதிக்கிறாங்க பதிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு கேடுகட்ட ஆட்சி, முடங்கி கிடக்கிற ஆட்சி, செயலற்று கிடக்கின்ற ஆட்சி என்று நான் அதனால் தான் அடிக்கடி குற்றம் சாட்டுகின்றேன். பெருஸ்கூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜிவி ரெசிடென்சியிலிருந்து உப்புளிவளையம் அந்த கோஆபரேட்டிவ் காலனி வழியாக திருச்சி சாலை இணைக்கக்கூடிய அந்த சாலையில் போய் பார்த்தீங்கன்னா மரணக்குழியாக வெட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. பதினோரு வருஷம் முடிஞ்சும் இன்னும் அந்த பணிகள் முடிந்த பாடில்லை. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மிக மிக மெத்தன போக்கை கடைபிடிக்கக்கூடியவர்கள். லாபம் எதுல வருது, கமிஷன் எதுல வருது அப்படிங்கிறது மட்டுமே பார்க்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிச்சு கிளீன் பண்றதுக்கு ஆள் கிடையாது, பார்க்கை வந்து சுத்தம் பண்றதுக்கு ஆள் இல்லை, பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை வந்து முடிக்கிறதுக்கு வந்து இந்த ஆட்சிக்கு வந்து துப்பு இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணம் பாலடிக்கப்படுகிறது. உக்கடத்தில் இருக்கக்கூடிய பெரிய குளம், அதே மாதிரி பழைய சுங்கத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிந்தாமணிக்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய உக்கடம் புறவழிச்சாலை பைபாஸில் இருக்கக்கூடிய வாலாங்குளம், செல்வம்பதி குளம், செல்வ சிந்தாமணி குளம், குளத்தேரி, இந்த மாதிரி குளக்கரையில பூரா பல பல்லாயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கொட்டியிருக்கிறாங்க. அந்த உக்கடம் பெரிய குளத்திலையுமே வாலாங்குளத்திலையுமே பழைய மார்க்கெட்ல இருந்து பல பொருள்களை வாங்கி வந்து பெயிண்ட் அடிச்சு மாட்டி வச்சிருக்கிறாங்க. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். நிச்சயமாக காவல்துறையை சார்ந்த உளவு பிரிவை சார்ந்தவர்கள் நீங்கள் இந்த பகுதிக்கு வந்திருப்பீர்கள். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ன பேசுகிறார் என்பதை நீங்கள் அரசுக்கு அனுப்பி வைப்பீர்கள், எனக்கு நன்றாக தெரியும். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவை மாநகராட்சியால் மேற்கொள்ளப்படுகின்ற அந்த பணிகளிலே பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் செய்யப்படுகிறது, முறைகேடு செய்யப்படுகிறது என்ற குற்றச்சாட்டை நான் இந்த மக்கள் மன்றத்திலே பதிவு செய்கின்றேன். துணிவு இருந்தால் என் மேல வழக்கு போடுங்க, வழக்கை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எந்த நீதிமன்றத்திற்கும் நான் வருவதற்கு தயாராக இருக்கிறேன்.
இன்னைக்கு மட்டும் இல்லை, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உங்களால் தேர்வு செய்யப்பட்ட நான் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை இந்த ஆட்சியால் கைது செய்யப்பட்டு மாலை நேரத்தில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றேன். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த ஐந்தாண்டு காலத்தில் என் மேல் பதியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போன வாரம் கூட தொடர்ந்து மூன்று நாள் நான் கைது செய்யப்பட்டேன். ஆகவே நீங்கள் செய்கின்ற குற்றச்சாட்டுகளை, நீங்கள் செய்கின்ற ஊழல்களை, முறைகேடுகளை சுட்டிக்காட்டுவதுதான் எங்களுடைய கடமை. பந்தய சாலை ரேஸ்கோர்ஸ் பகுதி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த ரேஸ்கோர்ஸ் பகுதியை போய் பாருங்க, நல்லா இருந்த ரோட்டை பூரா பேர்த்து எடுத்துட்டு நாற்பது கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கிறாங்கன்னு சொல்லி நாற்பது கோடி ரூபாயில ஸ்மார்ட் சிட்டியில் வேலை செய்யறேன்னு போட்டிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குடிநீர் பிரச்சனை, குடிநீர் வந்து பார்த்தீங்கன்னா சூயஸ் என்ற ஒரு நிறுவனம், அதாவது பொலிவியா நாட்டில் கொச்சம்பா என்ற நகரில் சூயஸ் என்ற ஒரு நிறுவனம். சூயஸ்னா பல பேருக்கு என்னன்னு தெரியாது, என்ன சூயஸுக்கு தண்ணி கொடுத்துட்டாங்களாமான்னு சொல்லுவாங்க. சூயஸ் என்று சொன்னால், சூயஸ் என்பது ஒரு கம்பெனி, ஒரு பிரைவேட் லிமிடெட், அதாவது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பன்னாட்டு நிறுவனம். அந்த நிறுவனம் சூயஸ் என்ற அந்த நிறுவனம் பொலிவியா என்கிற நாட்டில் குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய ஒப்பந்தத்தை எடுத்திருந்தாங்க. அந்த குடிநீர் விநியோகம் செய்வதில் பல மடங்கு குடிநீர் கட்டணத்தை அவர்கள் உயர்த்தினார்கள். குடிநீர் வழங்குவதில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்த காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆற்று நீரை பயன்படுத்துவதற்கு சூயஸ் நிறுவனம் கட்டுப்பாடுகள் விதித்தது. ஆழ்குழாய் கிணறு முதல்ல போர் போடலாம், நீங்க இப்போ போர் வந்து நீங்க உங்க வீட்டில் போட முடியாது. இது போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்த சூயஸ் நிறுவனம் பொலிவியா நாட்டில் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்த காரணத்தினால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னெழுச்சி போராட்டம் நடத்தி அந்த சூயஸ் என்ற நிறுவனத்தை அடித்து விரட்டினார்கள். அடித்து விரட்டப்பட்ட நிறுவனம் தான் சூயஸ். இதை உள்ளாட்சித்துறை அமைச்சர், ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி மறுக்க முடியுமா? கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும் இதை பத்தி, இந்த சூயஸ்ங்கிற அந்த நிறுவனத்தை பற்றி. அந்த நிறுவனத்திற்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஓராண்டு திட்ட ஆய்வு, நான்கு ஆண்டுகள் கட்டுமான பணிகள், இருபத்தி ஆறு வருஷத்துக்கு வந்து ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு அந்த சூயஸ் நிறுவனத்திற்கு மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மக்களுடைய வரி பணத்துல யாரிடத்திலும் விவாதிக்காமல், சட்டப்பேரவையில கூட என்ன பேசுறதுக்கு இல்லை, சபாநாயகர் நான் பேச முற்பட்ட பொழுது எங்க கழகத் தலைவர் என்னை பேச வேண்டும் என்று சொல்லி எனக்கு அனுமதி, சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் என்னை பேச வேண்டும் என்று சொல்லி எனக்கு அனுமதி பெற்றுக் கொடுத்த போது கூட நான் பேச ஆரம்பிச்சோன்னே சபாநாயகர் சொன்னார், பேரவைத் தலைவர் கார்த்திக், நீங்க வந்து பொருளுக்குள்ள போய் டீட்டெயிலாக விரிவாக பேச முடியாது, அரசுடைய கவனத்தை மட்டும் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதையும் மீறி இந்த சூயஸால் ஏற்படுகின்ற ஆபத்தை பற்றி நான் பேச முற்படுகிற பொழுது என்னுடைய ஒளிபெருக்கி துண்டிக்கப்பட்டது. நான் எஸ்பி வேலுமணி அவர்களை பார்த்து கேட்கின்றேன் இந்த கூட்டத்தின் மூலமாக, மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வந்து மக்களுடைய வரி பணத்துல சாதாரணமாக மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாடகைக்கு கொடுத்தாலும் கூட அந்த வீட்டை வந்து ஒரு வருஷம் கொடுப்பாங்க வாடகைக்கு. அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா இன்னொரு வருஷம் தருவாங்க. சரி இல்லைன்னா காலி பண்ணிடுவாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்க, சரி இல்லைன்னா நீங்கள் காலி பண்ணிடுங்க, ஏதாவது ஒன்று சொல்லி காலி பண்ண சொல்லுவாங்க. ஆனால் ஒரு குடிநீர் விநியோக உரிமத்தை இருபத்தி ஆண்டு காலத்துக்கு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கால் நூற்றாண்டிற்கு யாரிடத்துலையுமே கேட்காம மக்கள் மன்றத்திலே சொல்லாமல், மாநகராட்சி தேர்தலில் நடக்கல அஞ்சு வருஷமா, மக்கள் மன்ற தேர்தல் நடத்தாமல் இந்த சூயஸ் என்ற அந்த தனியார் நிறுவனத்திற்கு, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நிறுவனத்திற்கு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், எஸ்பி வேலுமணி அவர்களை பார்த்து கேட்கின்றேன், மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் உங்களோட குடும்ப சொத்தா உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்று நான் கேட்க விரும்புகின்றேன். மக்களுடைய வரி பணம், இந்த வரி பணத்தை வரி பணத்தில் செயல்படுத்தக்கூடிய அந்த திட்டத்தை எப்படி நீ வந்து யார்கிட்டையுமே கேட்காம கொடுக்கலாம்? இதை நாங்கள் தொடர்ந்து எதிர்க்கின்றோம், தொடர்ந்து போராட்டம் பண்றோம், கைது பண்றீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கழகத் தலைவருடைய தலைமையில் அமையும் நிச்சயமாக. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எங்களது தலைவர் தலைமையில் அமைந்தவுடன் நிச்சயமாக அந்த சூயஸோடு போட்ட ஒப்பந்தம் நிச்சயமாக ரத்து செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி சொல்லிட்டே போகலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர். மாநகர மன்ற தேர்தல் நடந்திருந்தால் மாநகராட்சியில் உங்கள் வார்டுக்கு ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க. தினமும் சாக்கடை பிரச்சனை, தெருவிளக்கு பிரச்சனை, குப்பை எடுக்கலைன்னா கூப்பிடலாம், குடிநீர் வரலைன்னா கூப்பிடலாம். இதற்காகத்தான் மக்கள் பிரதிநிதிகள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நானே இருக்கிறான சித்தாபுதூர்லேருந்து ஒண்டிப்புதூர் வரைக்கும், சத்தி சாலை ஓம் பராசக்தி மில்லிருந்து நஞ்சுண்டாபுரத்து வரைக்கும், அதே மாதிரி உக்கடத்தில் உக்கடம் புறவழிச்சாலையில் இடதுபுறமாக பழைய சுங்கம், ராமநாதபுரத்தில் பாரதி காலனி, மஜீத் காலனி, சாரமேடு, கரும்பு கடையில் வந்து சாரமேடு உள்ளிட்ட இத்தனை பகுதிக்கு நான் ஒரே ஆள் போக முடியும் போக முடியாது. அதனால் தான் மக்கள் பிரதிநிதிகளை நாம் தேர்வு செய்கின்றோம். ஒரு வார்டுக்கு ஒரு கவுன்சிலர் இருந்தால் அந்த வார்டு கவுன்சிலர்கிட்ட மக்கள் வந்து தங்களுடைய குறைகளை சொல்வார்கள். முடிந்த அளவுக்கு ஒரு ஐம்பது சதவீத வேலைகள் நடைபெறும். ஆனால் பார்த்தீங்கன்னா தேர்தலே நடத்தலைங்க, தேர்தலே மாநகராட்சி தேர்தலே நடத்தலை. அதே நேரத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாமன்னன் ராஜராஜ சோழன் இருந்த காலத்தில் கூட குடவோலை முறையிலே தேர்தல் நடத்தினார்கள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய வேண்டும் ஒரு ஒவ்வொரு கிராமத்திலையும். முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது நாள் அவருக்கு பதவி போயிடும். அப்படி மன்னர் காலத்தில் கூட அந்த தேர்தல் நடத்தினாங்க. இந்த ஐந்தாண்டு காலம் தேர்தல் நடத்தவில்லை. தேர்தல் நடத்தாமல் தேர்தல் நடத்தியிருந்தா இதே இந்த சிங்காநல்லூர் தொகுதியில் என்னென்ன வேலை நடக்குது அப்படிங்கிறது எனக்கு வரும். மாதத்திற்கு முறை சாதாரணமான மாமன்ற கூட்டம் நடைபெற நடைபெறுகிற பொழுது அந்த கூட்டத்தின் மூலமாக அந்த நகல்கள் வரும், எங்கெங்கே என்னென்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நானே கூட அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் நகருக்கு மேலே இருக்கு, ஆயிரம் நகர்களுக்கு மேலேயே இருக்கு. பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட தெருக்கள் இருக்கிறது இந்த சிங்காநல்லூர் தொகுதியில். பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட தெருக்கள்ல என்னென்ன வேலை, எங்கெங்க என்னென்ன கட்டுமான பணி நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்க முடியுமா? தெரிஞ்சுக்க முடியாது. எனக்கு நான் என்னென்ன வேலை நடக்குதுன்னு சொல்லி அந்த பொருள் குறித்து ஏதாவது அனுப்புகிறாங்களா மாநகராட்சியில்? இல்லை. நானே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய உதவியாளர்களை வைத்து நான் முயற்சி செய்து மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் போய் நான் பார்க்கலாம். ஆனால் மாநகராட்சியினுடைய இணையதளத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து நான் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகின்றேன். கண்டிப்பாக போலீஸ், உளவு பிரிவு போலீஸ் வந்திருப்பீங்க, எதையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமார் ஏழாயிரம் தீர்மானங்கள். நான் போன வருஷமெல்லாம் நாலாயிரம் தீர்மானம் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ மூவாயிரம் தீர்மானம் அதிகமாக இருக்கும். ஏழாயிரம் தீர்மானங்கள் மாநகராட்சியிலே பதிவேற்றம் செய்யப்படவில்லை. தீர்மானம்னா நீங்க வந்து சாதாரணம் நினைச்சுக்கலாம். ஒரு தீர்மானம் என்று சொன்னால் இந்த பூங்கா இருக்குன்னா இந்த சாந்தி நகர் பகுதியில் இந்த இடத்துல பூங்கா அமைப்பதற்காக ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அந்த பூங்காவுடைய அளவு இவ்வளோ, நீளம் அவ்வளோ, அகலம் இவ்வளோ, தெருவில் அதில் வந்து விளக்குகள் அமைக்கிறோம், செடிகள் வைக்கிறோம், நடைபயிற்சி பாதை அமைக்கிறோம், இந்த டீட்டெயில் எல்லாம் இருக்கு. இந்த விரிவான செய்திகள், இதுதான் ஒரு தீர்மானம். ஒரு சாந்தி நகர் இந்த பார்க்குக்கே பத்து லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி ஒதுக்குறேன்னா ஏழாயிரம் தீர்மானங்கள் என்று சொன்னால் ஏழாயிரம் தீர்மானம் என்பது இதே சாந்தி நகர்லிருந்து கோபால் நாயுடு ஸ்கூலு, கோபால் நாயுடு பள்ளி, குழந்தைகள் பள்ளி வரைக்கும் வந்து இந்த சாலை அமைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து அது வரைக்கும் தார் சாலை அமைத்தால் சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவாகும். அப்ப இது ஒரு தீர்மானம். சாந்தி நகர் பூங்கா அருகில் இருந்து இந்த ஓடைக்கு பக்கத்தில் இருந்து பீளமேடு மழலையர் பள்ளி, கோபால் நாயுடு பள்ளி வரைக்கும் வந்து சாலை அமைப்பதற்கு இதனுடைய நீளம் இவ்வளோ, இத்தனை மீட்ரு, இத்தனை அகலம், இதுக்கு வந்து இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது என்று சொல்லி மாநகராட்சியில் ஒதுக்கியிருப்பாங்க. இது ஒரு தீர்மானம். அப்போ அது ஒரு கோடி ரூபாய். ஒரு தீர்மானம் வந்து பத்து லட்சத்துலையும் இருக்கு, இருபது லட்சத்துலையும் இருக்கு, ஒரு கோடியிலையும் இருக்கு. சுமார் ஏழாயிரம் தீர்மானங்கள் மாநகராட்சியிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறு பணிகள். அதாவது பண ஒதுக்கீட்டு நடந்ததா இல்லைன்னு கூட தெரியாது, நானே கண்டுபிடிக்க முடியாது, நானே கேட்டுதான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி வந்து மாநகராட்சியில் யாருக்கு டெண்டர் கொடுத்துருக்குறாங்க? வேலுமணியினுடைய ஆதரவாளர்கள், பினாமிகள், இப்படி யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த வெப்சைட்ல பார்த்தா தான் தெரியும். அந்த இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வெப்சைட்ல வச்சிருக்கிறாங்க. ஆனால் கோவை மாநகராட்சியில் ஏழாயிரம், சுமார் ஏழாயிரம் தீர்மானங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏழாயிரம் தீர்மானம் என்று சொன்னால் அந்த ஏழாயிரம் தீர்மானத்துல சுமார் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான பல்வேறு பணிகள் அந்த மாநகராட்சியினுடைய வெப்சைட்ல பதிவேற்றம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யல. நான் இந்த கூட்டத்தின் மூலமாக பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். எஸ்பி வேலுமணி அவர்களே, உங்களுடைய பினாமிகளுக்கு தான் நீங்கள் ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கின்றீர்கள்.
பல வேலைகள் நடக்காமலேயே நடந்ததாக நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். முறைகேடுகள் நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது. சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையில் நான் வந்து தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டேன், நீதிமன்றத்தை நீங்கள் நாடுங்கள்னு சொல்லி எனக்கு ஒரு தகவல், அதாவது மாநகராட்சி எனக்கு கொடுத்த பதில் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து இது தொடர்பாக வழக்கு இருக்கிறது, ஆகவே நீங்க வந்து நீதிமன்றத்தை அணுகலாம்னு சொல்லி எனக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக நான் நீதிமன்றத்திற்கு செல்லத்தான் போகின்றேன், அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்குண்டான பல்வேறு வளர்ச்சி பணிகள் இந்த மாநகராட்சியில முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறது, ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கின்றேன். இப்படி சொல்லிட்டே போகலாம், நிறைய சொல்லலாம். ஆகவேதான் அதிமுக அரசை நிராகரிக்கிறோம் என்று சொல்லி ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியலை தர போறாரு என்கின்ற அந்த முழக்கத்தை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வார்டு மக்கள் சபை கூட்டம் நகர்ப்புறத்தில் போடுறோம், கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் ஊராட்சி சபை கூட்டம்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அந்த கூட்டங்களை வந்து சுமார் தமிழகம் முழுவதும் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி மக்கள் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்து ஒரு கோடி மக்கள் அதிமுக அரசை நிராகரிக்கிறோம், அதிமுக அரசை நிராகரிக்கிறோம் என்று சொல்லி ஒரு கோடி பேர் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் என்ற தகவலையும் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் அன்போடு வைத்துக் கொண்டு, எதிர்காலத்திலே இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் நிச்சயமாக கழகத் தலைவர் தளபதி அவர்கள்
இப்போ முப்பது லட்ச ரூபா சாந்தி சமுதாய கூடம்.
கழகத் தலைவர் தளபதி தலைமையில நிச்சயமாக ஒரு நான்கு மாத காலத்திற்கு பிறகு நல்லாட்சி அமையும். அப்படி அமைகிற பொழுது நிச்சயமாக இன்னும் இந்த மாநகராட்சி பகுதியிலே பல்வேறு வளர்ச்சி பணிகள் நிச்சயமாக செய்யப்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இதே சாந்தி நகர் பகுதியிலே கூட சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து என்னுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் முப்பது லட்சம் ரூபாய் இங்க இருக்கக்கூடிய அன்பிற்கினிய தம்பி தனபால் அவர்கள் தொடர்ந்து என்னிடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தனபால் அவர்களும் தம்பி செந்தில் அவர்களும் அதை போலவே வட்டக்கழக செயலாளர் பி டி முருகேசன் அவர்கள் கழகத்தினுடைய முன்னோடிகள் அத்தனை பேரும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க முப்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த சமுதாய கூடி பணி சமுதாய கூடத்தினுடைய பணிகள் இந்த சாந்தி நகர் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற தகவலையும் நான் இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.